அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது tholkapiyam குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. குறிப்பாக meipatiyal, அதாவது மெய் என்றால் உடல், இந்த உடல் அடைகின்ற உணர்வுகள் தான் meipatiyal என்று தொல்காப்பியர் வரையறுத்து அது அகப்பொருளில் எவ்வாறு அமையும், புறப்பொருளில் எவ்வாறு அமையும் என்றெல்லாம் வகைப்படுத்தி கொண்டு செல்கின்றார்ப்பா. அதே சமயத்துல களவு கற்பு என்னும் பொழுது களவுக்கு முன்னால் இருந்த உணர்வுகள், கற்பின் பின்னால் அமைகின்ற உணர்வுகள் என்றெல்லாமும் அவர் வகுத்து கூறியிருக்கின்றார். இது குறித்த கருத்துக்களைத்தான் மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tholkapiyam பொருளதிகாரத்தில் உள்ள ஒன்பது இயல்களில் meipatiyal எத்தனாவது இயலாக அமைந்திருக்கின்றது? ஆறாவது இயலாக அமைந்திருக்கின்றது. தொல்காப்பியர் காட்டுகின்ற மெய்ப்பாடுகள் எத்தனை? எட்டு. இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மெய்ப்பாடுகள் தோன்றும் இடங்களின் வகைகள் எத்தனை? நான்கு. ஆக எட்டு வகை மெய்ப்பாடுகள் நான்கு வகையான இடங்களில் அவை தோன்றுகின்றன. அதன் பேர் வந்து நிலைக்களன்கள் என்றும் அவர் வரையறுக்கின்றார். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, மெய்ப்பாடுகள் தோன்றும் இடங்களை உரையாசிரியர்கள் எவ்வாறு அழைக்கின்றனர்? சுவை என்று அழைக்கின்றனர். அடுத்ததாக நகை, அழுகை முதலான மெய்ப்பாடுகள் தோன்றும் இடங்கள் எப்பொருளில் தோன்றுகின்றன? புறப்பொருளில் தோன்றுகின்றன. சாதாரண பொருள்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா agaporul, புறப்பொருள், அகப்புறப்பொருள், புறப்புறப்பொருள், நான்கு. இந்த நான்குல நன்றாக கவனிங்கள். நகை, அழுகை முதலான அந்த எட்டு வகை மெய்ப்பாடுகள் அவை தோன்றுவன புறப்பொருளில் தோன்றுகின்றன. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, பொறுத்துக. நகை, இளிவரல், அச்சம், உவகை. இந்த பக்கம் மூப்பு, மடன், புலன், தம், இறை. அதாவது இந்த மெய்ப்பாடுகள் எல்லாம் எந்த இடங்களில் தோன்றுகின்றன, எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில் என்று பொருள். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். நகை, மடன், அதாவது நான்குன்னு சொன்னோம்ல, அந்த நான்குல ஒவ்வொன்றும் வினா கொடுத்திருக்கின்றது. எனவே இது ஒன்று. இளிவரல் மூப்பு, அச்சம் தம் இறை, அடுத்து உவகை புலன், அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது.
நகை மடன், இழிவிரல் மூப்பு, அச்சம் தம் இறை, உவகை புலன். சரிங்களா? இனி அடுத்த வினா, மேலை நாட்டார் பாகுபடுத்தும் முதன்மையான அடிப்படை உணர்வுகள் எத்தனை? சரியான விடை ஆறு. சரிங்களா? அடுத்து மெய்ப்பாடுகள் குறித்து ஆராய்ந்த மேலை நாட்டாரின் கருத்துக்களை தொகுத்து வழங்கிய அறிஞர்கள் யார்? ஆர்டோனி மற்றும் டூனர் ஆவர். சரிங்களா? அடுத்ததாக ஆர்வம், காமம், ஏக்கம் ஆகிய உணர்வுகளை எந்த அடிப்படை உணர்ச்சிகளில் மேலை நாட்டார் வைக்கின்றனர்? சரியான விடை அன்பு என்கின்ற அந்த உணர்ச்சி அடிப்படை உணர்ச்சியில் வைக்கின்றன. அம்மா என்னங்கம்மா, இப்ப எப்படி நம்முடைய தொல்காப்பியர் வந்து ஒவ்வொரு வகையான மெய்ப்பாடுகள் நான்கு நிலைக்களன்களில் தோன்றும் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி மேலை நாட்டாரும் வகுக்கின்றனர். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோம் ஆறு வகைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த ஆர்வம், காமம், ஏக்கம் ஆகியவற்றை வந்து அன்பு என்கின்ற அந்த அடிப்படை உணர்ச்சியில் அவர்கள் அமைக்கின்றனர். சரிங்களா? வீறு என்னும் உணர்வின் ஆங்கில வடிவம் எது? சரியான விடை ப்ரைடு. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, பதட்டம், நம்பிக்கையின்மை, ஏமாற்றம், சலிப்பு. இந்த பக்கம் ஹோப்லெஸ்னஸ், மேலன்கொலி, அடுத்து டிப்ரெஷன், டிஸ்அப்பாயின்மெண்ட். அதனுடைய ஆங்கில வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது சரியாக நாம் பொருத்துதல் வேண்டும். பதட்டம் டிப்ரெஷன் அது ஒன்று. அடுத்து நம்பிக்கையின்மை அது ஹோப்லெஸ்னஸ் அது இரண்டு. அடுத்ததாக ஏமாற்றம் டிசப்பாயின்மெண்ட் அது மூன்று. சலிப்பு அது மெலான்கொலி அது நான்கு. ஆக விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. பதட்டம் டிப்ரெஷன், நம்பிக்கையின்மை ஹோப்லெஸ்னஸ், ஏமாற்றம் டிசப்பாயின்மெண்ட், சலிப்பு மெலான்கொலி. அடுத்த வினாங்கப்பா, எள்ளல் இளமை பேதமை மடன் என்று உளப்பட்ட டேஷ் நான்கு என்ப என்று நூற்பா வகுக்கின்றார் தொல்காப்பியர். அந்த இடைப்பட்ட உணர்வு மெய்ப்பாடு எது? சரியான விடை விடுபட்ட சொல் நகை ஆகும். தொல்காப்பியர் கூறுகின்ற எண்வகை மெய்ப்பாடுகள் போன்று கூறுகின்ற மேலை நாட்டு அறிஞர் யார்? பிளக்சிக் என்பவர் ஆவார். எண்வகை மெய்ப்பாடுகளின் கூறுகள் உடைமை முதலாக எத்தனை வகைகள் ஆகும்? சரியான விடை முப்பத்தி இரண்டு. அதாவது எண்வகை மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களன்கள் சொல்லி சொன்னாரு. அதன் பிறகு இவர் கூறுகின்ற உடைமை முதலாக முப்பத்தி இரண்டு கூறுகளையும் கூடுதலாக கூறி செல்கின்றார். சரிங்களா? வினய நிமித்தம் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். அந்த மெய்ப்பாடுகளை உரையாசிரியர்கள் எச்சொல்லால் குறிப்பிடுகின்றனர்? அவத்தை என்ற சொல்லால் குறிப்பிடுகின்றனர்.
அடுத்த வினா, ஏழாம் அவத்தை, எட்டாவது அவத்தை, ஒன்பதாவது அவத்தை, பத்தாவது அவத்தை. ஏன்னா அவர்கள் வந்து பத்து வகையான அவத்தைகள் குறிப்பிடுகின்றார்கள். அதுல ஒவ்வொரு உணர்வுகளும் எப்பப்போ. இப்ப இந்த பக்கம் சாக்காடு, உன்மத்தம், தேறுதல் ஒழிந்த காமத்து மிகுதி, நான் நீங்கிய காதல். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். ஏழாம் அவத்தை நான் நீங்கிய காதல் ஒன்று. நான் நீங்கினாக்கும் வெட்கம் நீங்கியன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து எட்டாவது அவத்தை தேறுதல் ஒழிந்த காமத்து மிகுதி. ஒன்பதாவது அவத்தை உன்மத்தம் மூன்று. பத்தாவது அவத்தை சாக்காடு. நம்ம நம்பிய பொருள்ல படிச்சிருப்போம், அவஸ்தைகள் பத்து வகை அவஸ்தைகள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதே தான் இங்க தொல்காப்பியத்திலும் கூறப்பட்டிருக்கின்ற இப்ப. சரிங்களா? அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. ஏழாம் அவத்தை நான் நீங்கிய காதல், எட்டாவது அவத்தை தேர்தல் ஒழிந்த காமத்து பகுதி, ஒன்பதாவது அவத்தை உன்மத்தம், பத்தாவது அவத்தை சாக்காடு. சரிங்களா? அடுத்ததாக உரையாசிரியர் கூறும் அவஸ்தைகள் எத்தனை? அதான் பத்து. அன்பின் ஐந்திணைக்குரிய அவஸ்தைகள் எத்தனை? ஆறு. இந்த பத்து அவஸ்தையை சொல்றோம் இல்லையா, அந்த பத்துல அன்பின் ஐந்திணைக்குரியவை ஆறு, அதாவது ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து இந்த பத்து அவஸ்தைகளுள் பெருந்திணைக்குரிய அவஸ்தை எது? ஏழாவது அவஸ்தை. சரிங்களா? எட்டாவது அவஸ்தையின் பெயர் என்ன? சரியான விடை உன்மத்தம். சரிங்களா? அடுத்து வடநூலார் ஆண் பெண் உறவுகள் எட்டு என்பதனை எப்பெயரால் குறிப்பிடுவர்? மன்றல் என்று குறிப்பிடுவர். திருமணத்துக்கு முந்தைய களவு வாழ்க்கையில் தோன்றும் மெய்ப்பாடுகள் எத்தனை? சரியான விடை எட்டு. அடுத்து திருமணத்துக்கு முந்தைய களவு வாழ்க்கையில் தோன்றும் மெய்ப்பாடுகளின் பெயர் என்ன? அழிவில் கூட்டம் என்று குறிக்கின்றார் தொல்காப்பியர். திருமணத்துக்கு பின்னர் கற்பு வாழ்க்கையில் தோன்றும் கிளவிகள் எத்தனை? சரியான விடை பத்து. அடுத்ததாக தலைமக்கட்கு ஆகாத குணங்கள், அதாவது இவை இன்மை என்று தொல்காப்பியர் கூறுகின்றார் சில குணங்கள், அவை எத்தனை? சரியான விடை பதினொன்று. அதாவது தலைமக்கட்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இல்லைங்களா, கற்பு வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற தலைவன் தலைவிக்கு ஆகாத குணங்கள் என்னன்னா பொறாமை, புறம் பேசுதல், அவங்களுடைய ஒழுக்கத்திலிருந்து தவறாது இருத்தல், இந்த மாதிரியான குணங்கள் என்று அதான் இவை இன்மை, இருக்கக்கூடாத குணங்கள் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களாப்பா? ஆக தொல்காப்பியத்துல முக்கியமாக மெய்ப்பாட்டியலில் தொல்காப்பியர் அவர்கள் என்னென்ன மெய்ப்பாடுகள், அதனை உரையாசிரியர் எவ்வாறு கூறுகின்றார்கள், வடநூலார் எவ்வாறு பிரிக்கின்றனர், ஒவ்வொரு மெய்ப்பாடுகளும் தோன்றும் நிலைக்கலன்கள் என்னென்ன க நிலைக்கலன்கள், களவு வாழ்க்கை கற்பு வாழ்க்கையில் தோன்றுகின்ற மெய்ப்பாடுகள் என்னென்ன என்றெல்லாம் அவர் கூறி சென்றிருக்கின்ற அந்த கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்கும் உரிய தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். கூடுதலாக சொன்னோம்னா meipatiyal என்னும் பொழுது நம்பிய பொருளும் இது தொடர்பானதாக இருக்கின்றது. ஆக ஒப்பீட்டு அளவு என்கின்ற பொழுதிலும் அந்த பதிவும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.